அருட்பெருஞ்சோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். நைலான் ஜவ்வரிசி இதை ஒரு நான்கைந்து மணி நேரம் ஊற வைத்து கொள்ளலாம். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி பச்சை மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து வதக்கி கொள்ளலாம். இது மாதிரி வதக்கி கொள்ளலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தால் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஆட் செய்து சிம்மில் வைத்து வதக்கவும். அரிசி டிரான்ஸ்பரண்டாக வரும் வரை வதக்கலாம். பருப்பு நன்கு நான்கைந்து விசில் விட்டு வேக வைத்து வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது ஃபைவ் மினிட்ஸில் நன்கு வெந்துவிட்டது. டேஸ்டியாக இருக்கும் இந்த ஜவ்வரிசி உப்புமா. இந்த பாசிப்பருப்பை இப்பொழுது சேர்த்து நன்கு மிக்ஸ் செய்து கொள்ளலாம். பாருங்கள் எவ்வளவு அழகாக உள்ளது. தேங்காய் மேலே துருவி போட்டுக்கொள்ளலாம். Lime to taste. நம்ம ஜவ்வரிசி உப்புமா.